Hi, welcome to Sugam Arogya Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, காளானை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியான ஒரு mushroom gravy பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். காளான், மீன் மேக்கர் நம்ம ஊற வச்சு தண்ணியில் சும்மா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, உப்பு. நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ கடாயில் மிளகை போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கி ஸ்மெல் வர அளவுக்கு வதக்கிட்டு சீரகம் சோம்பையும் போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம இதை ஆற வச்சு, இதோடு நம்ம என்ன வச்சுருந்தோம்னா இஞ்சியும் பூண்டும் வச்சு அதையும் அரைச்சி வச்சுப்போம். ரெடி பண்ணிவிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ இந்த பேஸ்ட் தனியாக வச்சுப்போம். அடுத்தது கடாயில் எண்ணெயை ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிக்கிட்டு வெங்காயம் போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துப்போம். ஒரு பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டுப்போம். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரம் வெங்காயம் வந்து நமக்கு நல்லா ஈவனாக வதங்கி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது இருக்கே, இஞ்சி பூண்டு மல்லி சீரகம் சோம்பு, அந்த விழுதை வந்து இதில் போட்டு ஈவனாக நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம். எதனால் வந்து நம்ம அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணோன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி போட்டு அதையும் நம்ம ஈவனாக வதக்கி எடுத்தாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இலை எல்லாத்தையும் போட்டு இதையும் நம்ம வந்து ஒன்றா ஈவனாக போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது வேறு யானத்துக்கு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் வச்சுருந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, உப்பு எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதக்க விட்டுட்டு நம்ம வந்து மீன் மேக்கர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நம்ம ஈவனாக அதையும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெடி ஆகிட்டு இந்த பேஸ்ட்டு. இந்த மிக்சரை வந்து நம்ம அதை தூக்கி மீன் மேக்கரில் விட்டு நல்லா வந்து இதையும் ஈவனாக ஒன்றா நல்லா வதக்கணும். மீன் மேக்கரோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். எதனால் நம்ம கிரேவிக்கு என்ன கன்சிஸ்டன்சி அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் நம்ம வந்து ஒன்றா ஈவனாக கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அது நல்லா வந்து அந்த ஸ்மெல்லு நல்லா போகிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சிடுச்சு, வாடை ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, நல்லா ஈவனாக கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம திக்னஸ் நல்லா வந்துட்டு நம்ம அரிஞ்சு வச்சிருந்த காளான் போட்டுப்போம். காளானை போட்டு அதையும் நம்ம வந்து ஒன்றா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஈவனாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத நம்ம தன்மைக்கு கெட்டி நல்லா கிளியராக கிளறி விட்டுருவோம் அடி கலராக. இப்போ மூடி போட்டு இதையும் நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ஈவனாக கொதிச்சிடுச்சு. நம்மளுக்கு கிரேவி நல்லா நிறைய ரெடி ஆகிட்டு இது நம்ம வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கு, நெய் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம கொத்தமல்லி புதினா போட்டு சர்வ் பண்ணுவோம். எந்த இதுக்கும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.